Jai Gurudev. Good. Dreaming the impossible, முடியாதவற்றை கனவு காண்பது. Gurudev, how can we control day dreams? பகல் கனவை காண்பதை தடுப்பது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே குருதேவ் இமீடியட்டா ட்ரீம் இன் the night, பகல் கனவை காண்பது தடுப்பது எப்படி, இரவுல கனவு காண்கள் அப்படின்னு அவருடைய என்ன வழக்கமான பாணியில சொல்றார். சொல்லிட்டு, what is day dreaming? பகல் கனவு அப்படிங்கிறது என்ன? You have a desire but you do not have the faith that you can achieve your desire. ஒரு ஆசை இருக்கு, இது எனக்கு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு, ஆனா என்ன உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு நம்பிக்கை இல்லை. That is what you call day dreaming. அதை தான் நம்ம பகல் கனவு அப்படின்னு நம்ம சொல்றோம். You can control day dreaming by having a strong goal and believing in it. இந்த பகல் கனவை வந்து நம்ம என்ன தடுக்க முடியும். அது என்ன, அதை வந்து பகல் கனவா இல்லாமல் அதை வந்து என்ன பண்ண முடியும், நாம ஒரு நிறைவேற்றிக்க முடியும், சாத்தியப்படுத்த முடியும். எப்போ? ஹேவிங் அ ஸ்ட்ராங் கோல், ஒரு உறுதியான ஒரு குறிக்கோள் வச்சுட்டு அதுல ஒரு நம்பிக்கையை வச்சுக்கணும். ரெண்டும் வேணும். இதை நான் அடையணும், இப்படி நான் ஆகணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் வச்சுக்கணும். கூடவே என்ன பண்ணும், அதுல ஒரு நம்பிக்கையை வச்சுக்கணும். என்னால் ஆக முடியும், என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சுக்கணும். Like the scientist who wanted to go to the moon and kept dreaming about it. எவ்வளோ விஞ்ஞானிகள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சந்திரனுக்கெல்லாம் போயிருக்காங்க. முதல்ல போனவங்க யோசிச்சிருந்தா என்னாலாம் முடியுமா, அது அப்படியே பகற்காலமாவே இருந்திருக்கும் இல்லையா? For him it was the goal of his life, but for others it was daydreaming. அந்த ஒரு விஞ்ஞானிக்கு என்ன, அது ஒரு குறிக்கோள், நான் சந்திரனுக்கு போவேன் அப்படிங்கிறது அவருக்கு குறிக்கோள். ஆனா மற்றவர்களுக்கெல்லாம் அது பகல் கனவு. Either you drop that it will not happen, or you believe. ரெண்டு விஷயம். ஒண்ணு, இது நடக்காதுங்க அப்படின்னு விட்டுடுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்க, நம்புங்க, நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புங்க. ரெண்டும் இல்லாம அதையே பத்தி நினைச்சிட்டே இருக்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறது கருத்து. ஒண்ணு, அதை விட்டுடுங்க. இல்லைன்னா என்ன, yes I can do it அப்படின்னு நம்புங்க, you believe it.
When you do not know yourself, your potentiality, you have no faith and confidence in your dream. உங்களை பத்தி உங்களுக்கே தெரியாத போது, உங்களுடைய திறமைகள் உங்களுக்கு தெரியாத போது, you have no faith. உங்களுக்கு என்ன இல்லை? நம்பிக்கை இல்லை. And confidence in your dream, அந்த கனவுலையும் ஒரு நம்பிக்கை இல்லை. Once you have faith and confidence, ஒரு தன்னம்பிக்கை இருந்தா, நம்பிக்கை இருந்தா, in your dream it is no longer a day dream. இல்லையா? அது ஒரு நம்பிக்கை இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த கனவு என்னவா மாறுது? நம்முடைய குறிக்கோளா மாறுது. அது எப்பவுமே பகல் கனவாக மாறுவதில்லை. கனவு சாத்தியப்படுகிறது. கனவு என்ன ஆகப்படுது? மெய்ப்பிக்கப்படுகிறது. கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது எப்போ அதுல நாம நம்பணும், என்னால முடியும், இது நடக்கும் அப்படிங்கிற நம்பணும். நம்பிக்கை வைக்கும் போது கண்டிப்பாக நல்லது நடக்கும், கனவு மெய்ப்படும். ஜெய குருதேவ்.